இப்ப நான் என் மேல குற்றம் இருக்குன்னா நீ தான் செஞ்ச என்னை வற்புறுத்தக்கூடாதுன்னு இருக்கு. அதை வந்து நீ கண்டுபிடிக்கணும். தகுந்த ஆதாரங்கள், சாட்சிகள், அதுக்கப்புறம் மெடிக்கல் எவிடன்ஸ், அதுக்கப்புறம் நீங்க சம்பவ இடத்தை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றது, அதுலதான் வந்து ஒரு புலன் விசாரணை அதிகாரி இருக்கிறாரு. அதுதான் வந்து ஐஓடைய தன்மை. இது வந்து என்னன்னா கூலிப்படை மாதிரி ஒரு குரூப்பை அனுப்பி அவனுங்க வந்து அடிச்சு கொலை பண்ணுவானுங்க. இதையெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு போலீஸ்கார் இது வந்து எப்படிங்க இது வந்து நம்ம மனசாட்சி இது எப்படி இப்ப எடுத்துக்க முடியும் தெரியல எனக்கு. ஒரு வார்த்தை சொல்றாரு, சாரின்றாரு, அது அவர் ஒரு சாதாரணமா இருக்கு எனக்கு அந்த வார்த்தை கூட ரொம்ப இதா இல்லை. ஒரு சிஸ்டம், உங்க சிஸ்டம் எவ்வளவு கோரமா இருந்திருக்குன்றத உணர்ந்தாரான்னு தெரியல எனக்கு.
இப்போ அந்த டீமுக்கு தலைமை தாங்கினது ஹெட் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை சேர்ந்து பல பேர் சேர்ந்து பல மணி நேரம், அந்த 5 பேரா பல மணி நேரம் கும்பலா சேர்ந்து தாக்கிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயமும் இந்த போஸ்ட்மார்ட்டம்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிறது என்ன? ஏன்னா இந்த விவகாரம் நடந்த பிறகு 2 நாட்களுக்கு முன்பு நீங்க ஏடிஜிபியும் சரி டிஜிபியும் மற்ற காவலர்களுக்கு போட்ட உத்தரவுகள் நம்ம பார்த்தோம். அதுல அந்த ஸ்பெஷல் டீமை கலைச்சிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுல எனக்கு ஒரு வார்த்தை அங்கீகரிக்கப்பட்ட அப்படின்னு வருதா? அத நீங்களே அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆக்சுவலா நம்ம வந்து முந்தைய நாள் களத்துக்கு போன அன்னைக்கு ஈவினிங் நான் அதை எழுதிட்டேன். இவங்க மறுநாள் தான் அதை வந்து கலைக்கணும்னு சொன்னாங்க. இந்த டீமை கலைக்கணுன்றதை நான் என்னுடைய அறிக்கையிலேயே அதை மென்ஷன் பண்ணேன். நான் ஃபர்ஸ்ட் டே போகும்போது சிபிஐ என்கொயரி பண்ணணும், அரசு வேலை கொடுக்கணும், 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கணும், அந்த சம்பந்தப்பட்ட போலீசாரிடம் 25 லட்ச ரூபாய் தலா வசூல் பண்ணி அந்த தொகையும் இந்த குடும்பத்தினர் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து பரிந்துரை. அதுல ஒரு பரிந்துரை என்னுடைய அறிக்கையில இருக்கு, ஸ்பெஷல் டீமை வந்து கலைச்சிருங்கன்னு சொல்லிட்டு. இது ஸ்பெஷல் டீம்ன்றது அங்கீகரிக்கப்படாத குழுன்னு படைன்னு சொல்றாரு. யாரு? டிஜிபி.